வணக்கம். மாநிலச் செய்திகள் வாசிப்பவர் சுமித்ரா ரத்னம். தலைப்புச் செய்திகள். பெரிய குற்ற வழக்குகளில் கைது செய்யப்பட்டு முப்பது நாட்கள் சிறையில் இருக்கும் பிரதமர், முதலமைச்சர் மற்றும் அமைச்சர்களை பதவி நீக்க வகை செய்யும் அரசியல் சாசன திருத்த மசோதா இன்று மக்களவையில் தாக்கல் செய்யப்பட்டது. இந்த மசோதா ஜனநாயகத்திற்கு எதிரானது என்று முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் கூறியுள்ளார். சரக்கு மற்றும் சேவை வரி சீர்திருத்தங்கள் சுயசார்பு இந்தியாவுக்கான தொலைநோக்கு பார்வையுடன் கொண்டுவரப்பட உள்ளதாக மத்திய அரசு கூறியுள்ளது. தூய்மைப் பணியாளர்களின் போராட்டத்தை காவல்துறையினரை கொண்டு திமுக அரசு முடக்குவது கண்டிக்கத்தக்கது என்று பிஜேபி தெரிவித்துள்ளது. ஆசிய துப்பாக்கிச் சுடும் சாம்பியன் போட்டியில் இந்தியா இன்று இரண்டு தங்கம் ஒரு வெண்கலப் பதக்கம் வென்றது. இனி விரிவான செய்திகள். குற்ற வழக்குகளில் கைது செய்யப்பட்டு முப்பது நாட்கள் சிறையில் இருக்கும் பிரதமர், முதலமைச்சர் மற்றும் அமைச்சர்களை பதவி நீக்கம் செய்ய வகை செய்யும் அரசியல் சாசன திருத்த மசோதா இன்று மக்களவையில் தாக்கல் செய்யப்பட்டது. உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா எதிர்க்கட்சிகளின் பலத்த எதிர்ப்புக்கிடையே இந்த மசோதாவை தாக்கல் செய்தார். இந்த மசோதாவுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் வகையில் எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் அதன் நகல்களை கிழித்தெறிந்து அமளியில் ஈடுபட்டதன் காரணமாக அவை நடவடிக்கைகள் ஒத்திவைக்கப்பட்டன. இந்த மசோதா அவசரகதியில் தாக்கல் செய்யப்படுவதாகவும் எதிர்க்கட்சிகள் குற்றஞ்சாட்டின. இதனை நிராகரித்த உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா இந்த மசோதா நாடாளுமன்ற கூட்டுக்குழுவின் ஆய்வுக்கு அனுப்பப்படுவதாக தெரிவித்தார். இது தொடர்பான பரிந்துரைகளை எதிர்க்கட்சிகள் வழங்குவதற்கு இந்த குழுவில் வாய்ப்புள்ளதாகவும் திரு அமித் ஷா கூறினார். இதற்கிடையே இந்த மசோதா ஜனநாயகத்திற்கு எதிரானது என்று முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் கூறியுள்ளார். சமூக வலைதளத்தில் இக்கருத்தை பதிவு செய்துள்ள அவர் இந்த மசோதா கண்டிக்கத்தக்கது என்றும் குறிப்பிட்டுள்ளார். சரக்கு மற்றும் சேவை வரி சீர்திருத்தங்கள் சுயசார்பு இந்தியாவுக்கான தொலைநோக்கு பார்வையுடன் கொண்டுவரப்பட உள்ளதாக மத்திய நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் கூறியுள்ளார். இன்று புதுதில்லியில் இதுதொடர்பாக சரக்கு மற்றும் சேவை வரி குழுமத்தால் நியமிக்கப்பட்ட அமைச்சர்கள் குழுவுடன் அவர் ஆலோசனை மேற்கொண்டு பேசினார். மாநில அரசுகளின் ஒத்துழைப்புடனும் ஒருமித்த கருத்தின் அடிப்படையிலும் இந்த சீர்திருத்தங்கள் செயல்படுத்தப்பட வேண்டும் என்பதில் மத்திய அரசு உறுதியுடன் இருப்பதாக திருமதி நிர்மலா சீதாராமன் தெரிவித்தார். இழப்பீடு, சுகாதாரம் மற்றும் காப்பீட்டிற்கான அமைச்சர்கள் குழுவின் உறுப்பினர்கள் இக்கூட்டத்தில் பங்கேற்றனர். தூய்மைப் பணியாளர்களின் போராட்டத்தை காவல்துறையினரை கொண்டு முடக்குவது கண்டிக்கத்தக்கது என்று பிஜேபி மாநில தலைவர் திரு நயினார் நாகேந்திரன் கூறியுள்ளார். இது தொடர்பாக சமூக வலைதளத்தில் அவர் விடுத்துள்ள அறிக்கையில், சென்னை, கடலூர், மதுரை, திருநெல்வேலி, திருப்பூர் உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களில் தூய்மைப் பணியாளர்கள் தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டு வருவதை சுட்டிக்காட்டியுள்ளார். தேர்தல் நேரத்தில் அளித்த வாக்குறுதிகளின்படி தூய்மைப் பணியாளர்களின் கோரிக்கைகளை நிறைவேற்றாத திமுக அரசு அவர்களின் போராட்டத்தை காவல்துறையினரை கொண்டு ஒடுக்குவதாக குற்றம்சாட்டியுள்ளார்.
தூய்மைப் பணியாளர்களுக்கு ஆதரவாக செயல்படும் சமூக ஆர்வலர்களும் துன்புறுத்தலுக்கு ஆளாவதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். தூய்மைப் பணியாளர்களுக்கு பக்கபலமாக பிஜேபி துணை நிற்கும் என்றும் திரு நயினார் நாகேந்திரன் அந்த அறிக்கையில் தெரிவித்துள்ளார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில செய்தி அறிக்கை. மோடி அரசின் பதினோரு ஆண்டுகள் உலக பொருளாதாரத்தில் நான்காம் இடம், உலக தரத்திலான கட்டமைப்பு வசதிகள், இருபத்தைந்து கோடிக்கும் மேற்பட்டோர் வறுமையிலிருந்து மீட்பு, எண்பத்தாறு கோடிக்கும் மேற்பட்டோருக்கு இலவச உணவு தானியங்கள், அனைத்து துறைகளிலும் வளர்ச்சி, சேவை, நல்லாட்சி, ஏழைகளின் நலன், இதுவே மோடி அரசின் தாரக மந்திரம். வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான மோடி அரசின் பயணத்தில் இது அமுத காலம். தமிழகத்தின் ஒரு சில பகுதிகளில் அடுத்த நான்கு தினங்களுக்கு மழைக்கு வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மைய இயக்குநர் திரு செந்தாமரை கண்ணன் தெரிவித்துள்ளார். எமது செய்தியாளரிடம் பேசுகையில் அவர் இவ்வாறு கூறினார்.
தமிழகம், புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் அடுத்த இரண்டு நாட்களுக்கு ஓரிரு இடங்களிலும், இருபத்தி இரண்டு மற்றும் இருபத்தி மூன்றாம் தேதிகளில் ஒரு சில இடங்களிலும் லேசானது முதல் மிதமான வரை மழைக்கு வாய்ப்புள்ளது. சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்திற்கு வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும். நகரின் ஒரு சில பகுதிகளில் லேசான மழைக்கு வாய்ப்புள்ளது. மீனவர்களுக்கான எச்சரிக்கையை பொறுத்தவரை அடுத்த இரண்டு நாட்களுக்கு தென் தமிழக கடலோர பகுதிகள், மன்னார் வளைகுடா பகுதிகள் மற்றும் குமரி கடல் பகுதிகளிலும், வடக்கு ஆந்திர கடலோர பகுதிகள் மற்றும் அதனை ஒட்டிய ஒரிசா கடலோர பகுதிகளிலும், கொங்கன் கோவா கடலோர பகுதிகள் மற்றும் மகாராஷ்டிரா கடலோர பகுதிகள், அதனை ஒட்டிய குஜராத் கடலோர பகுதிகளிலும், மத்திய மற்றும் தென்மேற்கு அரபிக்கடல் பகுதிகளிலும் சூறாவளி காற்று வீச வாய்ப்புள்ளதால் குறிப்பிட்ட பகுதிகளுக்கு மீனவர்கள் செல்ல வேண்டாம் என்று அறிவுறுத்தப்படுகிறார்கள்.
உலக கொசு ஒழிப்பு தினம் இன்று கடைபிடிக்கப்படுகிறது. இந்நாளையொட்டி பல்வேறு விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள் நடைபெற்று வருகின்றன. கொசுக்களை ஒழிப்பதற்கான பணிகளில் அனைவரும் பங்கேற்க வேண்டும் என்று ராணிப்பேட்டை மாவட்ட பூச்சியியல் வல்லுநர் திரு சாமுவேல் ஆரூன் தெரிவித்தார்.
Dengue, chikungunya, Zika, malaria, filaria என்று சொல்லக்கூடிய யானைக்கால், அப்புறம் மூளைக்காய்ச்சல், இப்படிப்பட்ட வியாதிகள்லாம் கொசுக்கள் மூலமா பரவுகிறது. பொதுமக்களாக நாம் இந்த டெங்கு கொசு ஒழிக்க முடியுமான்னு கேட்டால் கட்டாயம் ஒழிக்க முடியாது. எந்த தண்ணியா இருந்தாலும் காத்து போக மூடி வைக்கணும். அடுத்ததாக புழு நீ உடனே பார்த்தீங்கன்னா இம்மிடியட்டா தண்ணியை வடிகட்டியோ அல்லது தான் சஃபிஷியன்ட் தண்ணி இருந்தாக்க தண்ணி ட்ரைன் பண்ணி மூடி வச்சுட்டோம்னாக்கா கொசு முட்டை விடாது, அது தொடர்ந்து புழு இருக்காது, அது தொடர்ந்து கொசு இருக்காது, அதை தொடர்ந்து நமக்கு நோய்களே இருக்காது. டிபிசி என்று சொல்லக்கூடிய பணியாளர்களை ஒவ்வொரு வீட்டுக்கும் அனுப்புறாங்க. அந்த சேவை முழுவதும் பயன்படுத்திக்கிட்டாங்க ரொம்ப நல்லா இருக்கும். பொதுமக்களாகிய நாம் தவிர்க்க முடிந்த சூழ்நிலை நீர்த்தேக்க தவிர்த்தாலே தொண்ணூறு சதவீதம் கொசு நம்ம ஒழிச்சிடலாம். இந்த உலக கொசு ஒழிப்பு தினத்துல நம்ம எல்லாரும் ஒரு சூழலை ஏற்று இப்படி பண்ணோம்னாக்கா நம்ம கொசுக்களால் பரவும் வியாதிகளை ஒழிக்கலாம்.
பழனி அருள்மிகு தண்டாயுதபாணி திருக்கோயிலில் முப்பத்தைந்து நாட்களுக்குப் பிறகு ரோப்கார் சேவை இன்று முதல் மீண்டும் தொடங்கியுள்ளது. இது பக்தர்களிடையே மகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
அறுபடை வீடுகளில் மூன்றாம் படை வீடான பழனி அருள்மிகு தண்டாயுதபாணி சுவாமி திருக்கோயிலில் பக்தர்கள் மலையில் எளிதாக செல்வதற்கு ரோப்கார் சேவையானது உள்ளது. இந்த சேவை வருடாந்திர பராமரிப்புக்காக கடந்த ஜூலை பதினைந்தாம் தேதி நிறுத்தப்பட்டு பராமரிப்பு பணிகள் மேற்கொள்ளப்பட்டது. இந்நிலையில் வருடாந்திர பராமரிப்பு பணிகள் முடிவடைந்ததால் இன்று முதல் ரோப்கார் சேவையானது பக்தர்கள் பயன்பாட்டிற்கு கொண்டுவரப்பட்டது. இதற்காக ரோப்கார் பெட்டிகளுக்கும் மோட்டார்களுக்கும் சிறப்பு பூஜைகள் நடத்தப்பட்டு தீபாராதனை காட்டப்பட்டது. பின்னர் பூசணிக்காய் சுற்றப்பட்டு ரோப்காரானது இயக்கப்பட்டது. திண்டுக்கல் மாவட்டத்திலிருந்து ராஜசேகரன் சுப்பிரமணிய பாரதி.
மாவட்டச் செய்திகள். மதுரை மாநகராட்சிக்குட்பட்ட தைக்கால் பகுதியில் பன்னிரண்டு லட்சம் ரூபாய் செலவில் கட்டப்பட்டுள்ள நியாய விலைக் கடையை மாநில அமைச்சர் திரு பழனிவேல் தியாகராஜன் இன்று தொடங்கி வைத்தார். திருவண்ணாமலை அருள்மிகு அருணாச்சலேஸ்வரர் திருக்கோயிலில் பக்தர்கள் பல மணி நேரம் காத்திருந்து சாமி தரிசனம் செய்வதை தவிர்க்கும் வகையில் மேற்கொள்ளப்பட்டு வரும் பணிகளை மாநில அமைச்சர் திரு ஏ வ வேலு இன்று ஆய்வு செய்தார். நீலகிரி மாவட்டம் இழித்துறை கிராமத்தில் முப்பது லட்சம் ரூபாய் செலவில் கட்டப்பட்டுள்ள கிளை நூலகத்தை மாநில அரசின் தலைமை கொறடா திரு ராமச்சந்திரன் இன்று திறந்து வைத்தார். தூத்துக்குடி மாவட்டத்தில் சிறுபான்மையினருக்கான நலத்திட்டங்கள் செயலாக்கம் குறித்த ஆய்வுக் கூட்டம் ஆட்சியர் திரு இளம் பகவத் தலைமையில் நடைபெற்றது. கள்ளக்குறிச்சி மாவட்டம் கச்சிராயப்பாளையம் கூட்டுறவு சர்க்கரை ஆலையில் முதன்மை அரவை பருவத்தினை ஆட்சியர் திரு பிரசாந்த் இன்று தொடங்கி வைத்தார். ஈரோடு மாவட்டம் பவானி ஆற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளதன் காரணமாக கரையோரப் பகுதிகளில் உள்ள குடியிருப்புகள் பாதிக்கப்பட்டுள்ளன. கிருஷ்ணகிரி நகராட்சிக்குட்பட்ட பகுதிகளில் உங்களுடன் ஸ்டாலின் சிறப்பு முகாம் இன்று நடைபெற்றது. கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவில் மாநகராட்சிக்குட்பட்ட கோணம் அறிவுசார் மையத்தில் ஜெர்மன் மொழி பயிற்சியை ஆட்சியர் திருமதி அழகுமீனா இன்று தொடங்கி வைத்தார். சென்னை மாநகர காவல்துறை சார்பில் பொதுமக்கள் குறைதீர் முகாம் ஆணையர் திரு அருண் தலைமையில் இன்று நடைபெற்றது. விளையாட்டுச் செய்திகள். ஆசிய துப்பாக்கிச் சுடும் சாம்பியன் போட்டியில் இந்தியா இன்று இரண்டு தங்கம் ஒரு வெண்கலப் பதக்கம் வென்றது. கசகஸ்தானின் ஷிம்கெண்டில் நடைபெற்று வரும் இப்போட்டியின் ஆடவர் சீனியர் பிரிவில் அவன்ஜித் சிங் நருகா தங்கப்பதக்கம் வென்றார். ஜூனியர் பத்து மீட்டர் பிரிவில் வன்ஷிகா சௌத்ரி, ஜோனத்தன் கவின் ஆண்டனி இணை தங்கப்பதக்கம் வென்றது. கலப்பு குழு பிரிவில் இந்தியா வெண்கலப் பதக்கம் வென்றது. இப்போட்டியில் இந்தியா இதுவரை எட்டு தங்கம், ஐந்து வெள்ளி, மூன்று வெண்கலப் பதக்கங்களை வென்று பதக்கப்பட்டியலில் முதலிடத்தில் உள்ளது. பூட்டானின் திம்புவில் நடைபெற்று வரும் பதினேழு வயதுக்குட்பட்டோருக்கான தெற்காசிய மகளிர் கால்பந்து சாம்பியன் போட்டியில் இந்தியா இன்று ஏழுக்கு பூஜ்ஜியம் என்ற கோல் கணக்கில் நேபாளத்தை வென்றது. ஆசிய கோப்பை ஹாக்கிப் போட்டியில் பங்கேற்பதற்கான இந்திய அணி அறிவிக்கப்பட்டுள்ளது. ஹர்மன்பிரீத் சிங் தலைமையிலான இந்த அணியில் இருபது பேர் இடம்பெற்றுள்ளனர். இப்போட்டி பீகாரில் வரும் இருபத்தொன்பதாம் தேதி தொடங்கி ஏழாம் தேதி வரை நடைபெறுகிறது. உலக ஜூனியர் பேட்மிண்டன் போட்டியில் பங்கேற்பதற்கான இந்திய அணி அறிவிக்கப்பட்டுள்ளது. ரவுனக் சௌஹான், தன்வி சர்மா, உன்னதி ஹூடா உட்பட இருபத்தைந்து பேர் இதில் இடம்பெற்றுள்ளனர். இப்போட்டி குவஹாட்டியில் அக்டோபர் ஆறாம் தேதி தொடங்கி பத்தொன்பதாம் தேதி வரை நடைபெறவுள்ளது. மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
பெரிய குற்ற வழக்குகளில் கைது செய்யப்பட்டு முப்பது நாட்கள் சிறையில் இருக்கும் பிரதமர், முதலமைச்சர் மற்றும் அமைச்சர்களை பதவி நீக்க வகை செய்யும் அரசியல் சாசன திருத்த மசோதா இன்று மக்களவையில் தாக்கல் செய்யப்பட்டது. இந்த மசோதா ஜனநாயகத்திற்கு எதிரானது என்று முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் கூறியுள்ளார். சரக்கு மற்றும் சேவை வரி சீர்திருத்தங்கள் சுயசார்பு இந்தியாவுக்கான தொலைநோக்கு பார்வையுடன் கொண்டுவரப்பட உள்ளதாக மத்திய அரசு கூறியுள்ளது. தூய்மை பணியாளர்களின் போராட்டத்தை காவல்துறையினரை கொண்டு திமுக அரசு முடக்குவது கண்டிக்கத்தக்கது என்று பிஜேபி தெரிவித்துள்ளது. ஆசிய துப்பாக்கிச் சுடும் சாம்பியன் போட்டியில் இந்தியா இன்று இரண்டு தங்கம், ஒரு வெண்கலப் பதக்கம் வென்றது. செய்தியறிக்கை நிறைவடைகிறது.